வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இந்திய நிலப்பரப்புடன் இணைகிறதா இலங்கை? இன்னும் நீங்கள் Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னும் எழுநூறு எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்ல கப்பல் தேவைப்படாது, நிலமார்க்கமாகவே சென்றுவிடலாம். ஆம், இரு நாடுகளும் இயற்கையான நிலப்பாலத்தால் இணைக்கப்படும் என்கின்றனர் உலகசார் நடத்தப்பட்ட ஆய்வுகள். இன்றைய கடல் மட்டத்தோடு கடந்த கால கடல் மட்டத்தை ஒப்பிடும்போது கிடைக்கும் தரவுகளின் அடிப்படையில் ஆய்வாளர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். தெற்காசிய நாடுகளில் இந்தியாவும் இலங்கையும் மிக அருகில் உள்ள இரண்டு நிலப்பகுதிகள். இந்த நிலப்பகுதிகள் இரண்டும் கடந்த காலத்தில் ஒரே நிலப்பகுதியாக இருந்தன என்றும் பின்னர் கடல் கோளினால் பிரிக்கப்பட்டன என்றும் சங்ககால தமிழ் இலக்கியங்கள் விவரிக்கின்றன. இன்றைய கடல் மட்டத்தோடு கடந்த கால கடல் மட்டத்தை ஒப்பிடும்போது கடந்த இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே கடல் மட்டம் உயர்ந்தும் தாழ்ந்தும் வந்திருக்கிறது என்கின்றன உலகசார் நடத்தப்பட்ட ஆய்வுகள். கடந்த இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் இன்றைய கடல் மட்டத்தை விட சுமார் ஏழு மீட்டர் ஆழத்தில் இருந்ததாகவும் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தில் நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்திற்கு தாழ்ந்ததாகவும் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ஆண்டுகள் காலகட்டத்தில் கடல் மட்டம் உயர்ந்து தற்கால மட்டத்திற்கு ஐந்து மீட்டர் கீழான உயரத்தை அடைந்தது என்றும் அந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பின்னர் கடல் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தாழ்ந்து சுமார் இருபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தில் இன்றைய கடல் மட்டத்தை விட நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்தில் இருந்ததாகவும் கடந்த இருபதனாயிரம் ஆண்டுகள் முதல் கொஞ்சம் கொஞ்சமாக கடல் மட்டம் உயர்ந்து தற்கால நிலையை அடைந்திருக்கிறது என்றும் இந்த ஆய்வுகள் கூறுகின்றன. கடல் மட்டத்தில் நிகழ்ந்த இந்த மாறுதல்களை ஆராய்ச்சி மாணவர்கள் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் தொலை உணர்வு துறையில் கணினி மூலம் காட்சிப்படுத்தினார்கள். கடந்த இரண்டு லட்சம் ஆண்டுகள் முதல் தற்காலம் வரை கடல் மட்டம் தாழ்ந்த போது இந்தியாவும் இலங்கையும் இணைந்திருந்ததையும் கடல் மட்டம் உயர்ந்த காலங்களில் பிரிந்து இரு நிலப்பகுதிகளாக இருந்ததையும் உணர முடிந்தது. சமீபத்தில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடத்திய ஆய்வில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே வடமேற்கே வேதாரண்யத்தில் இருந்து தென்கிழக்கு இலங்கை யாழ்ப்பாணத்தை நோக்கி நீளமான நிலப்பகுதி உருவாகி வருவது கண்டறியப்பட்டிருக்கிறது. செயற்கைக்கோள் படம் மற்றும் கணினி தகவலியல் சார் ஆய்வுகள் மேலும் பல அரிய தகவல்களை வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. வேதாரண்யத்திற்கு மேற்கே உள்ள பட்டுக்கோட்டை மன்னார்குடி பகுதியில் இரண்டு பூமி வெடிப்புகள் உள்ளதாகவும் இதன் மூலம் பட்டுக்கோட்டை மன்னார்குடி பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழும்பிக் கொண்டு இருப்பதாகவும் தெரிகிறது. இதனால் கிழக்கே உள்ள திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் கடலோர பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே உயர்ந்தும் தென்கிழக்காக வளர்ந்து வருகிறது. இதன் காரணமாக வடமேற்கே திருத்துறைப்பூண்டியிலிருந்து தென்கிழக்கே வேதாரண்யம் கோடியக்கரை வரை சுமார் கடந்த ஆறாயிரம் ஆண்டுகளில் கடல் அறுபது கிலோமீட்டர் பின்வாங்குவதோடு நிலப்பகுதி மண்மேடுகளாக பிறை வடிவில் உருவாகி இருக்கிறது. பட்டுக்கோட்டை மன்னார்குடி நிலப்பகுதி உயரும் போது அதை சுற்றி கொண்டு கடற்கரை ஓரமாக மார்ச் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை வடக்கு நோக்கி ஓடும் கடலோர நீரோட்டமும் நவம்பர் முதல் பிப்ரவரி வரை தெற்கு நோக்கி ஓடும் நீரோட்டமும் இதற்கு காரணம் எனலாம். அதாவது பட்டுக்கோட்டை மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி பகுதியை கடக்கும்போது நீரோட்டம் தடுக்கப்படுவதால் அந்த பகுதியை சுற்றி பிறை வடிவில் மணலை கொட்டுகிறது நீரோட்டம். இந்த நிலப்பகுதி சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர உயர ஒன்றன் பின் ஒன்றாக முந்தைய பிறை வடிவ மண்மேடுகளை அடுத்தடுத்த மணல் மேடுகள் சுற்றி கொண்டு இப்படி வடிவம் பெற்றிருக்கின்றன.
இதேபோல் திருத்துறைப்பூண்டி முதல் கோடியக்கரை வரை காணப்படும் மணல் மேடுகளை கார்பன் வயது கணிப்பு உட்படுத்திய போது அவை கிமு நான்காயிரத்தி நூற்றி ஆண்டுகளில் கடற்கரை திருத்துறைப்பூண்டி அருகே இருந்ததாகவும், நிலம் உயரும்போது கடல் பின்வாங்கி கிமு மூவாயிரத்தி அறுநூறாம் ஆண்டுகளில் மரங்காநல்லூர் அளவை அடைந்ததாகவும் தெரிய வருகிறது. கிமு ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு வாக்கில் கடல் மேலும் பின்வாங்கி திட்டக்குடியையும், கிபி எழுநூறாம் ஆண்டு வாக்கில் வேதாரண்யத்தையும், பின்னர் கிபி ஆயிரத்தில் கோடியக்கரையையும் அடைந்திருக்கின்றது. கிபி இரண்டாயிரம் ஆண்டுகளில் எடுத்த செயற்கைக்கோள் படங்கள் கடலில் கோடியக்கரையிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி இருபது கிலோமீட்டர் வரை மண் குவியல்கள் இருப்பதை குறிப்பதால் ஆண்டுக்கு இருபது மீட்டர் வீதம் நிலப்பகுதி கடலில் கோடியக்கரையிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி உள்வாங்கி உள்ளது என்று கணிக்க முடிகிறது. இதுபோன்று கடந்த ஆறாயிரம் ஆண்டுகளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு ஆண்டுக்கும் இடையே மாறுபட்ட அளவீடுகளில் திருத்துறைப்பூண்டியில் இருந்து கோடியக்கரை வரை உருவாகியுள்ள நிலப்பகுதிகள் பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் பூமி மேலே எழும்புவதில் உள்ள மாறுபட்ட தன்மைகளையும் இக்காலங்களில் கடல் நீரோட்டத்தின் மாறுபட்ட வேகத்தையும் காட்டுகின்றன. மேலும் கடந்த ஆறாயிரம் ஆண்டுகளில் சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரம் திருத்துறைப்பூண்டியிலிருந்து கோடியக்கரைக்கு அப்பால் கடலில் இருபது கிலோமீட்டர் வரை யாழ்ப்பாணத்தை நோக்கி வளர்ந்துள்ள நிலப்பகுதி எதிர்காலத்தில் எவ்வாறு பரிணாம வளர்ச்சி பெறும் என்று கணினியில் காட்சிப்படுத்திய போது மிக முக்கியமான விஷயங்களை கணிக்க முடிகிறது. தற்போது கோடியக்கரை யாழ்ப்பாணத்திற்கு நடுவே பாதி தூரம் வரை கடலில் தென்படும் மணல் படுக்கைகள் இன்னும் ஐநூறு ஆண்டுகளில் மேலும் பத்து கிலோமீட்டர் யாழ்ப்பாணத்தை நோக்கி வளைந்து நெளிந்த நிலப்பகுதியாக வளர்ந்திருக்கும். இரண்டாயிரத்தி அறுநூறாம் ஆண்டு வாக்கில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்கும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கும் வளர்ந்திருக்கும். இதன் மூலம் வளைந்து நெளிந்த நிலப்பகுதியாக யாழ்ப்பாணத்தோடு இந்தியா இணையும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பறக்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.